காக்கும் கரங்கள் உண்டெனக்கு, காத்திடுவார் கிருபையாலே. காக்கும் கரங்கள் உண்டெனக்கு, காத்திடுவார் கிருபையாலே. அல்லேலூயா பாடி பாடி அலைகளை நான் தாண்டிடுவேன். நம்பி வா இயேசுவை, நம்பி வா இயேசுவை. நிந்தனைகள் போராட்டம் வந்தும் நீதியின் தேவன் தாங்கினாரே. நிந்தனைகள் போராட்டம் வந்தும் நீதியின் தேவன் தாங்கினாரே. நேசக்கோடி என்மேல் பறக்க நேசருக்காய் ஜீவித்திடுவேன். நம்பி வா இயேசுவை, நம்பி வா இயேசுவை. காக்கும் கரங்கள் உண்டெனக்கு, காத்திடுவார் கிருபையாலே. கண்மலைகள் பெயர்க்கும்படியாய் கர்த்தருன்னை கரம் பிடித்தார். காத்திருந்த பலனடைந்த கழுகு போல எழும்பிடுவாய். நம்பி வா இயேசுவை, நம்பி வா இயேசுவை. அத்தி மாதம் துளிர் விடாமல் ஆட்டு மந்தை முதலற்றாலும், அத்தி மரம் துளிர் விடாமல் ஆட்டு மந்தை முதலற்றாலும், கர்த்தருக்கு காத்திருப்போர் வெட்கப்பட்டு போவதில்லை. நம்பி வா இயேசுவை, நம்பி வா இயேசுவை, நம்பி வா இயேசுவை, நம்பி வா இயேசுவை.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதரிக்கு இந்த மனமகிழ்ச்சி நாளின் காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் நான் மிகவும் சந்தோஷம் அடைகிறேன். இந்த நாளில் கூட கர்த்தர் நமக்கு தருகிற வாக்குத்தத்தமான வார்த்தை Isaiah 40ஆம் அதிகாரம் 30-31 வசனங்கள். இளைஞர் இளைப்படைந்து சோர்ந்து போவார்கள், வாலிபரும் இடறி விழுவார்கள். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள். நாளில் கூட ஆண்டவர் ஒரு வசனத்தினால் நம்மை தேற்றுகிறார், நம்மை புது பலன் அடைய செய்கிறார். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் தான் பலன் அடைய முடியும். அவங்க தான் கழுகை போல செட்டைகளை அடித்து எழும்ப முடியும். ஏன் கழுகை உதாரணமாக காட்டுறாங்க அப்படின்னா, கழுகு வந்து தன்னுடைய முதிர் வயதில் என்ன செய்யுமா, அப்படியே மலை மேலே போய் உட்காந்துட்டு அமைதியாக உட்காந்துருக்குமா, காத்திருக்குமா. ஏன் அப்படின்னா அந்த பழைய எல்லா சிறகுகளும் உதிர்ந்து போய் முழு முட்டையாக இருக்குமா. கழுகை போல் முழு முட்டையாக இரு அப்படின்னு சொல்லி வேதத்தில் ஒரு வசனம் உண்டு ஓசியாவில். மாதிரி இந்த முழு முட்டையாக கம்ப்ளீட்டாக எல்லாம் முடியும் உதிர்ந்து அப்படியே முழு முட்டையாக அப்படியே உட்காந்துட்டு இருக்குமா. அப்புறம் அதுக்கு வந்து புது முடிகள் முளைக்க ஆரம்பிக்குமா. அப்படிங்கும்போது புது முடி முளைக்க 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 அதுக்கு வந்து புது பலன் கிடச்சிரும். அப்படியே புது பலன் அடைந்து முன்னை விட அதிக உயரமாக அது பறக்கிறதுக்கு பலன் பெற்றுக்கொள்ளுமாம். அதுதான் கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைந்து கழுகுகளை போல செட்டைகளை எடுத்து எழும்புவார்கள் சொல்லப்படுது. இப்போ நாமும் கூட ஆண்டவருடைய பாதத்தில் நம்ம சில பிரச்சனைகளுக்காக வரும்போது காத்திருக்கணும். காத்திருக்கும் போது அவர் நமக்கு தரக்கூடிய அந்த பலனினால் நம்மை அவர் நிரப்பி நம்மை என்ன செய்வார், அப்படியே உயர பறக்க செய்வார். அவருடைய பலன் நமக்குள்ள வரும்போது நாம் உயர என்ன செய்வோம், பறக்கிறோம். அந்த பலன் வந்து புது பலனாக நமக்கு என்ன செய்யுது, கழுகு எப்படி எல்லாத்தையும் பழசெல்லாம் உதுத்துருது, அது மாதிரி நாமும் பழைய காரியங்கள், மாம்சத்தின் காரியங்கள் எல்லாவற்றையும் உதுத்துட்டு நம்ம ஆண்டவருடைய பாதத்தில் காத்திருக்கும் போது அவனை புதிய கிருபைகளால் நம்மை நிரப்பி, புதிய பலனால் நம்மை நிரப்பி, முன்னை விட வேகமாக ஆவிக்குரிய காரியங்களை பறக்கிறதுக்கு ஆண்டவர் பலன் தருவார். அப்படிப்பட்ட விசுவாசத்தை நாம் அடையவர்களாக இருக்கணும். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள். அப்படிப்பட்ட நேரத்தில் நம்ம ஓடினாலும் இளைப்பு அடைய மாட்டோம், நடந்தாலும் சோர்ந்து போக மாட்டோம். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, எந்த பிரச்சனை வந்தாலும் சமாளிக்கிறதுக்கு ஆண்டவர் பலன் தருவார். இளைஞர் இளைப்படைந்து சோர்ந்து போவார்கள், வாலிபரும் இடறி விழுவார்கள். உலக பிரகாரமான காரியங்கள் செய்கிற இளைஞர்கள் வாலிபர்கள்லாம் சோர்ந்து போயிடுவாங்க. ஆனால் ஆண்டவருக்குள்ள எழும்புகிற அந்த உற்சாகத்தின் ஆவி பலன் நம்ம முன்னை விட அதிக வேகமாக பறக்க செய்யும், ஓட செய்யும், நடக்க செய்யும், சோர்ந்து போகாமல் இருக்க செய்யும். அப்படிப்பட்ட புது பலனை கர்த்தர் நமக்கு தருவார். எப்போ தருவார்னா, அவருக்காக காத்திருக்கணும், அவருடைய பாதத்தில் காத்திருக்கணும், நம்முடைய வேத வசனத்தை வாசித்து வாசித்து நாம் காத்திருக்கணும், ஜெபித்து காத்திருக்கணும். அப்போதான் அந்த புது பலனை நாம் என்ன செய்ய முடியும், பெற்றுக்கொள்ள முடியும். கர்த்தருக்கு காத்திருந்து கழுகு போல் பலன் அடைந்து செட்டைகளை அடித்து உயர எழும்பிடுவாய். புது பலன் அடைந்திடுவாய், நீ புது பலன் அடைந்திடுவாய், நீ புது பலன் அடைந்திடுவாய், நீ புது பலன் அடைந்திடுவாய். கர்த்தரில் பலனடையும் பாக்கியம் பெற்றிடுவோம். பலத்தின் மேல் பலனடைந்து சீயோனுக்கு வருவார். கர்த்தருக்கு காத்திருந்து கழுகு போல் பலன் அடைந்து செட்டைகளை அடித்து உயர எழும்பிடுவார். புது பலன் அடைந்திடுவாய், நீ புது பலன் அடைந்திடுவாய், நீ புது பலன் அடைந்திடுவாய், நீ புது பலன் அடைந்திடுவாய். அப்பா, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். இந்த நாளில் எங்களுக்கு கொடுத்த அந்த அருமையான வார்த்தைக்காய் நன்றி. நாங்கள் புது பலன் அடையணும்னா, கழுகு போல முன்னை விட வேகமாக பறக்கணும்னா, ஓடினாலும் இளைப்படையாமல் இருக்கணும்னா, நடந்தாலும் சோர்ந்து போகாமல் இருக்கணும்னா, சோர்வுக்குள்ளாகாமல் இருக்கணும்னா, நாங்கள் உம்முடைய பாதத்தில் காத்திருக்கணும்னு எங்களுக்கு ஒரு புதிய சத்தியத்தை இன்று முதல் தந்து எங்களை ஆசீர்வதிக்கிறீர். அதற்காக நன்றி. இன்னும் அதிகமாக நாங்கள் மனிதர்களுக்காக அல்லப்பா, உலகத்துக்காக அல்லப்பா, உம்முடைய பாதத்தில் நாங்கள் காத்திருந்து அந்த புதிய பலனை பெற்றுக்கொள்ள, வேத வசனத்தை வாசித்து அந்த புதிய பலனை பெற்றுக்கொள்ள, ஜெபித்து அந்த புதிய பலனை பெற்றுக்கொள்ள காத்திருக்கிற அனுபவத்தை எங்களுக்கு இந்த நாள் முதல் தந்து ஆசீர்வதிங்க. நாங்கள் இதுவரை காத்திருந்ததை விட இன்னும் அதிகமாக காத்திருக்கும் போது நாங்கள் கழுகுகளை போல இன்னும் அதிகமாக உயர எழும்ப முடியும் எங்களுடைய ஆவிக்குரிய காரியம்.